ஒரு பரந்த பசுமைக் காட்டின் நடுவே உயரமாக தலையெழுந்து நின்றது ஒரு பழமையான மரம். அதன் கிளைகளில் பறவைகள் கூவிக் கொண்டிருந்தன. அதன் அடி மேர்களுக்கிடையே பல விலங்குகள் வாழ்க்கையை நடத்திக் கொண்டிருந்தன. அந்த மரத்தின் அடியில் ஒரு சிறிய குடிசை. அதில்தான் குடியிருந்தாள் எலி சின்னு. சின்னு ஒரு சிறியவளாக இருந்தாலும் அவள் மனம் மிகவும் பெரியது. அனைவருக்கும் உதவ முனைந்தவள், சிரித்த முகத்துடன் சந்திக்கக்கூடியவள். ஒரு நாள் அவளது குடிசைக்கு அருகே ஒரு பசி கொந்த பூனை வந்தது. அது கொஞ்சம் பயங்கரமாகவே தோன்றியது. நீ என் காலை உணவுதான் என்று பூனை கர்ஜித்தது. சின்னு ஓடி ஒளிந்து கொள்ளவில்லை. பதற்றமன்றி பூனையை நேராக பார்த்தாள். நீ ஒரு வாய்ப்பு குடு, உனக்கு பிடிக்கும்னு ஒரு வித்தியாசமான உணவைக் காட்டுறேன். நிச்சயமா நீ நன்றி சொல்வ. பூனைக்கு சின்னுவின் தைரியமும் மென்மையும் வியப்பாக இருந்தது. சரி, அப்படி ஒரு விசேஷமா இருக்கா, பார்ப்போம் என்றது. சின்னு உடனே கிளம்பி கிழங்கு, பழம், புல் விதைகள் எல்லாம் வைத்து ஒரு சிறிய உணவு தயாரித்தாள். அது ஒரு புதிய கலவையான உணவாக இருந்தது. பசிக்கேற்ப சுவையாகவும் உடலுக்கு ஆரோக்கியமாகவும். பூனை அதை சாப்பிட்டதும் அதற்கு பிடித்தது. இதைப்போல சாப்பாடு நான் எப்பவுமே சாப்பிட்டதே இல்லை என்று அதிர்ச்சி கூறியது. அந்த நிமிடத்திலேயே சின்னுவும் பூமியும், அதுதான் பூனையின் பெயர், நண்பர்களாகிவிட்டனர். அந்த நாள் முதல் இருவரும் சேர்ந்து காட்டில் ஒரு சிறிய உணவகம் தொடங்கினார்கள். மரத்தடி உணவகம். எல்லா விலங்குகளுக்கும் சத்தான உணவுகள், நட்பு, சிரிப்பு, மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதிகமா பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம்.